இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். தற்போது வந்து மிக முக்கியமான செய்திகள்னு பார்த்தா, இஸ்ரேலுடைய ஹிஸ்புல்லா ராணுவம் ஒட்டுமொத்தமாக வடக்கு இஸ்ரேலையே தரைமட்டமாக்கி கொண்டிருக்குது. அதுலயும் இன்னைக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலுடைய அந்த மெர்கலின் பகுதியுடைய மேயர் வந்து தந்திருக்க பேட்டி அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு உலகத்தவே. இத்தனை நாளா இஸ்ரேல் இதையெல்லாம் மறைச்சிட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் ராணுவம் பொய் சொல்லுது, இஸ்ரேல் ராணுவம் மக்களை முழுசா ஏமாத்திட்டு இருக்காங்க. நாங்க வடக்கு பகுதியில ஒட்டு மொத்தமாக வந்து என்ன பண்ணிட்டோம், ராணுவத்தை இழந்து கொண்டே இருக்கிறோம். நாங்க செய்யக்கூடிய போர் அப்படிங்கிறதும் வந்து ஹிஸ்புல்லா கூட கைமீறி போய் கொண்டிருக்குது. இப்ப இஸ்ரேல் ராணுவம் வடக்கு இஸ்ரேலே கை கழுவிருச்சுன்னு தான் சொல்லணும். நாங்க ஒவ்வொரு நாளுமே பயந்துட்டு இருக்கோம். எங்க மக்களுக்கு நிம்மதியே இல்லை. எங்க மக்கள் ஒவ்வொரு நாள் இரவும் தூங்குறதே கிடையாது. ஹிஸ்புல்லா ராணுவம் ஏற்படுத்தியிருக்கிற தாக்குதலின் காரணமாக நாங்க வந்து அடைந்திருக்கக்கூடிய இழப்புகள் அப்படிங்கிறது ஏராளம். இங்க அதிகமான பகுதிகள் பற்றி எரிந்து கொண்டிருக்குது. இதை ஆனா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் ராணுவம் மறைத்து கொண்டிருக்கிறாங்க. ஊடகத்துக்கே கொண்டு போகக்கூடாது, உலகத்துடைய பார்வை கொண்டு போகக்கூடாது, எவ்வளவு அடிச்சாலும் எங்களுக்கு அடிபடலை, எங்க எங்களுக்கு எந்த ஒரு அழிவும் இல்லைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் காட்டிட்டு இருக்கிறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஹிஸ்புல்லாவுக்கு எந்த ஒரு அழுத்தமும் இல்லாம போயிருச்சு. அதனால அவங்க இஷ்டத்துக்கு அவங்க தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இதே வந்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னால எங்களுக்கு இவ்வளவு வந்து அழிக்கப்பட்டிருக்கு, இங்க மக்கள் கஷ்டப்படுறாங்க, இங்க வந்து குடியிருப்புகளே இல்லை அப்படிங்கறதெல்லாம் காமிச்சிருந்தாங்கன்னா எல்லாரும் அவங்க மேல ஒரு அழுத்தத்தை போட்டிருப்பாங்க. அந்த அழுத்தத்தின் காரணமாக அவங்க எங்களுடைய பகுதியை தாக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அது இல்லாம இஸ்ரேல் கௌரவத்துக்காக என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹிஸ்புல்லாவிட்ட இருந்து எங்கள்கிட்ட அடியே வர்றதில்ல, எங்களுக்கு வடக்கு இஸ்ரேல்ல எந்த பிரச்சனையும் இல்ல, அதுக்கு பதில் நாங்க தான் தெற்கு லெபனானை தாக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வப்போது இவங்க போய் தாக்குதல் பண்றாங்க. ஆனா அதற்கும் பதிலுக்கு பதில் நாங்க தான் அடி வாங்கிட்டு இருக்கோம். இவங்க தெற்கு லெபனான்ல பொதுமக்கள் மீது செய்த தாக்குதலின் காரணமாக அங்க பொதுமக்கள் இறக்குறதுனால அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல வந்து ராணுவ தளத்தை தான் தாக்கிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து குடியிருப்புகளாக வந்து தாக்க ஆரம்பிச்சு அங்க பொதுமக்களே நாங்க இப்ப வடக்கு இஸ்ரேல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இவங்க மறைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப சௌரியமா போச்சு. அவங்களுடைய இஷ்டத்துக்கு அவங்க வந்து எங்களை தாக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாங்க செத்து மடிஞ்சாலும் சரி, வடக்குல இருக்கவங்க யாருக்கும் வந்து எந்த கவலையும் இல்லை, யாருக்கும் தெரிய போறதில்லை. இவங்களுடைய தோல்வியை மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக இஸ்ரேல் செஞ்சது அது ஹிஸ்புல்லாவுக்கு ரொம்பவே சௌரியமா போச்சு. அதை பயன்படுத்தி எங்க மீது கடுமையான தாக்குதல்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து வடக்கு இஸ்ரேலே அழிஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இந்த தகவலை அவர் வந்து இணையதளத்துல எல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா இதையே கூட வந்து ஒளிபரப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தடுத்து விட்டுருச்சு. இதே தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்றோம், ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் இரண்டாயிரம் நபர்களுக்கு மேல இஸ்ரேல் ராணுவத்துல வந்து இறந்திருக்காங்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னு சொல்லி ஹிஸ்புல்லா ஒரு பட்டியலே விட்டாங்க, ஒரு பட்டியலே விட்டாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அப்ப எங்கள்கிட்ட வந்து ஹிஸ்புல்லாவால வந்து தாக்கப்பட்டு இறந்தவங்க ஒரு முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு குறைந்த எண்ணிக்கை, மிக மிக குறைந்த எண்ணிக்கையில வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் பார்த்தா இவங்க விஷயத்தை மறைத்திட்டு இருக்கிறதெல்லாம் வந்து யாருக்கு சௌரியமா போச்சுன்னா ஹிஸ்புல்லாவுக்கு சௌரியமா போச்சு. வடக்கு இஸ்ரேலை இப்போ ஒட்டுமொத்தமாக வந்து ராணுவ தளத்தை விட்டுட்டு குடியிருப்புகளையும் சேர்த்தியே காலி பண்ணிட்டு இருக்காங்க.
அதுவும் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்கு. இன்று இரவும் இன்னும் பெரிய தாக்குதல்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இன்னும் வந்து அந்த வடக்கு இஸ்ரேல்ல இயங்கி கொண்டிருந்த அந்த கருவிகள்லாம் இருக்குமே, எதெல்லாம் வந்து உலக தகவலையில பெறறதுக்காக வச்சிருப்பாங்களோ அந்த ரேடார் தளங்கள், கருவிகள் அனைத்தையுமே அழிச்சிட்டாங்க. அது சம்பந்தமாக இப்ப வடக்கு இஸ்ரேல்ல எதுவுமே வந்து ஹிஸ்புல்லா மிச்சம் வைக்கல. அது மட்டும் இல்ல, இப்ப இவங்க வந்து தெற்கு லெபனான்ல இஸ்ரேல் தாக்குதல் செய்யுது அப்படிங்கறதுனால ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா முப்பது ட்ரோன் தாக்குதலை வந்து வடக்கு இஸ்ரேல்ல பண்ணி பத்து வீடுகள் வந்து அதுல எரிஞ்சிருக்கு. அது இல்லாம அபாபில் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரோன்கள் மூலமாக வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. எதன் மீதுனா அயன்டோம் மேலேயே. அயன்டோம் வந்து தடுக்குமான்னு பார்த்தா தடுக்காம அங்க அயன்டோம்கள் அதோடைய பேட்டரிகள்னு சொல்லி பாதிக்கப்பட்டிருக்கு. இதுவரையும் மட்டுமே வடக்கு இஸ்ரேல் இருந்த பத்துக்கும் மேற்பட்ட அயன்டோம்களை வந்து அவங்க அழிச்சிருக்காங்க. ஏவுகணை தாக்குதல்களை முறியடிக்கிறதுக்காகத்தான் அயன்டோம் இருக்கு. அந்த அயன்டோமையே வந்து அவங்க ட்ரோன் தாக்குதல் மூலமாக வந்து முறியடிச்சிட்டு இருக்காங்க, அதை வந்து அழிச்சிட்டு இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய தாக்குதல்கள் மற்ற பகுதிகளில் வந்து இன்னும் கடுமையாக இருக்கும். அயன்டோமே பாதிக்கப்பட்டுட்டா அதுல இல்லாம ராணுவம் நிலை கொண்டிருக்கக்கூடிய பகுதிகளாகட்டும் குடியிருப்புகளாகட்டும் படு பயங்கரமான இழப்புகளை அவர்கள் சந்தித்துக் கொண்டிருக்காங்க. அதனாலதான் சொல்றாங்க வடக்கு இஸ்ரேலே தரைமட்டம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து கலீலி பகுதியில என்ன சொல்றாங்கன்னா, உங்களாலதான் எங்களை கவனிச்சுக்க முடியல, தயவு செஞ்சு எங்களை தனி நாடாகவோ இல்ல தனி மாநிலமாகவோ எங்களை பிரிச்சு விட்டுருங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்கிட்ட இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ஐந்து ராணுவ தளத்தின் மீது வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. மூன்று இடத்துல நிலை கொண்டிருந்த ராணுவத்தின் மீது செய்த தாக்குதல்ல அவங்க அங்க நிலை கொண்டிருந்த பகுதியில கொத்து கொத்தாக செத்து மடிஞ்சிருக்காங்க. எந்த நொடி வேண்டாம், இந்தி வந்து எந்த நொடியில கூட இனி ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் அப்படிங்கிறது தீயிலேயே வந்து எரிஞ்சு சாம்பலாயிடும் அப்படிங்கிற அளவுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அடுத்து ஹமாசுடைய தலைவர் அவங்களும் வந்து அல் ஜசீரா ஊடகத்துக்கு ஒரு பேட்டி அளித்திருக்காங்க. அதுல அவங்க சொல்றாங்க, இந்த காட்டு மிராண்டி எதிரிகள் என்ன பண்றாங்க, எங்க மேல வந்து மிருகத்தனமாக வந்து குண்டு தாக்குதல் பண்றாங்க. இப்படிலாம் அவங்க குண்டு தாக்குதல் பண்றதுனால எங்களுடைய மக்களுடைய மனதையெல்லாம் இவங்களால மாத்த முடியாது. இது ஒண்ணும் முதல் தடவை இல்லை. இதுக்கு முன்னாடி வடக்கு இஸ்ரேல், தெற்கு இஸ்ரேல், கான்யூனிஸ்ட் பகுதின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமுமே இந்த தாக்குதல் தான் பண்ணாங்க. ஆனா இவங்க ஜெயிச்சாங்களா? இல்ல இல்ல. அதே மாதிரி இப்ப ரஃபாவிலையும் அந்த தாக்குதல் தான் பண்றாங்க. இதனால அவங்களால வந்து இலக்கை எட்டவே முடியாது. எங்களுடைய மக்களுடைய மனது வந்து ரொம்ப உறுதியாக இருக்கு. இறைவன் அதனை பலப்படுத்தணும்னு சொல்லிட்டு நாங்க வந்து வேண்டிக் கொள்கிறோம். எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உறுதி, எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உறுதி, எங்களுக்கு நிச்சயமாக வெற்றி உறுதின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல பேச்சுவார்த்தையுடைய கதவுகளை நாங்க இன்னும் மூடல, திறந்துதான் வச்சிருக்கோம். நாங்க வந்து பேச்சுவார்த்தையில நெகிழ்வுத்தன்மையை காமிச்சோம். அதன் காரணமாக என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு கட்டமாக பின்வாங்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் முடிவுக்கு வந்து சம்மதம் தெரிவித்ததுக்கு பிறகு இப்ப மறுபடியும் நெத்தன்யாகு மாத்தி பேசியிருக்கனால சர்வதேசத்துக்கே இப்ப நெத்தன்யாகுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து இந்த போரை முடிக்கக்கூடிய ஐடியால இல்லைங்கிறத எல்லாருமே புரிஞ்சிருப்பாங்க. அமெரிக்கா தான் இதற்கு பின்புலமாக இருந்துட்டு இருக்குது. ஆனா என்ன இருந்தாலும் சரி, நாங்க இப்பவும் பேச்சுவார்த்தையுடைய கதவை திறந்துதான் வச்சிருக்கோம். நீங்கள் கூப்பிட்டா நாங்க பேச்சுவார்த்தைக்கு வருவோம். ஆனா ரஃபாவுக்கு முன்னாடி இருந்த நெகிழ்வுத்தன்மை இப்போது நீங்க எங்கள்கிட்ட எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க.
ஆனா அதே நேரத்துல இப்ப நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நேரத்தை தள்ளி போடுவதற்காக, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிற மாதிரியே வச்சுட்டு தாக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தள்ளி போட்டுட்டு இருக்காரோ தவிர அவர் பேச்சுவார்த்தையில ஒரு முடிவு வரணும் அப்படிங்கக்கூடிய அவசியம் இல்லை என்கிறத தான் நாங்க உணர்றோம்னு சொல்லி ஹமாசுடைய தலைவர் சொல்லியிருக்காரு. இன்னும் எதற்காக இவங்க உள்ள வந்திருக்காங்கன்னு பார்த்தா, நெத்தன்யாகுடைய அரசியல் வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்காக, நாங்க வந்து ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறோங்கிறக்கூடிய மாயையை வந்து உலகத்துக்கே காட்டுறதுக்காக, இஸ்ரேல் மக்களுக்கு காட்டுறதுக்காகத்தான் இவங்க ரஃபாக்குள்ள வந்திருக்காங்க. ரஃபாவுக்கு உள்ள வந்துட்டாவே இவங்க வெற்றி பெற்றது அப்படிங்கக்கூடிய அர்த்தத்தை தான் இவங்க உணர்த்தி கொண்டிருக்காங்க. நாங்க ரஃபாக்குள்ள போயிட்டோம், ஹமாஸை அழிச்சிட்டோம், இப்ப அங்க வந்து எங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதை வந்து இவங்க உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் இப்போ ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு இன்னொரு பக்கம் ரஃபாக்குள்ளேயும் வந்துட்டு இருக்காங்க. ஆனா நெத்தன்யாகுடைய டைம் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு. இனி நீங்க என்ன ஸ்டெப் எடுத்தாலும் சரி உங்களுடைய அரசியல் வாழ்க்கைங்கிறதும் முடிஞ்சிருச்சு. இஸ்ரேலும் தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு, அதுல நெத்தன்யாகும் பயணித்து கொண்டிருக்கார் அப்படின்னு சொல்லி அவருடைய பேட்டியை வந்து அவர் அல் ஜசீரால முடிச்சிருக்காரு. அடுத்து இப்ப வந்து இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தா, ஒரு பக்கம் ரஃபால தாக்குற மாதிரி நே வடக்கு காசாவிலும் இப்போது நூத்தி இருபது தாக்குதல்கள், வான் தாக்குதல்கள் பண்ணியிருக்காங்க. அதனால அங்கேயும் மக்கள் வந்து பொதுமக்கள் செத்து மடிஞ்சிருக்காங்க கொத்து கொத்தாக. அவங்கள்ட்ட வந்து இப்ப வந்து இருக்கக்கூடிய ஒரே திட்டம் என்ன, பழையபடி வான் தாக்குதல் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், தரை வழிக்குள்ள நுழையணும் அப்படிங்கிறதான தவிர பொதுமக்களை கொல்றதை தவிர அவங்கள்ட்ட வேற எந்த ஒரு வழியும் இல்லை. அப்படி அவங்க வந்து வான் தாக்குதல் பண்ணிட்டு தரை வழிக்குள்ள நுழையறக்காக ஜபலியாக்குள்ள போயிருக்காங்க. அந்த பகுதியில அந்த பகுதியில என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கட்டிடத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். அந்த இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிருக்குன்னா, ஒரு மணி நேரத்திலேயே உள்ள போய் ஒரு மணி நேரத்திலேயே ஒரு கட்டிடத்தை ஆக்கிரமிச்சு அந்த கட்டிடம் முழுவதும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க கொண்டு வந்த பொருட்கள்லாம் இருக்கும்ல, ஆயுதங்கள், வெடி பொருட்கள், அதை அத்தனையுமே கொண்டு போய் அங்க வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. அவங்க அடுக்கி வச்சிருக்காங்க. அதை கண்காணிச்சு கொண்டிருந்த ஹமாஸ் என்ன பண்ணிருக்காங்க, அங்க வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. தாக்குதல் நடத்துனதுல அந்த கட்டிடமும் அழிக்கப்பட்டு அதுல இருந்த ராணுவம் அவங்க கொண்டு வந்திருந்த எல்லா ஆயுதங்களும் வந்து வெடித்து சிதறப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு மணி நேரத்துல அப்ப அந்த கட்டிடத்தோட அங்க வந்து கொத்தாக வந்து மரணிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல ஜெய்தூன் பகுதியிலையும் வந்து தாக்குதலுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அதுல மூணு ராணுவ தளபதியே வந்து கொண்டிருக்காங்க ஹமாஸ் போராளிகள். புதுசாக அந்த பகுதியில பார்த்தா அல் அன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படையும் இப்போது களமிறங்கியிருக்கு. இதுவரையும் நம்ம கேள்விப்படாத ஒரு படையாகத்தான் இது வந்து அல் அன்சர் இருக்கு. இனிமேல் வந்து அவர்களும் வந்து அந்த ஜெய்தூன் பகுதியில போராடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெரிவிக்கிறாங்க. இது எல்லாத்தை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நட்சாரிம் பகுதியை இவங்க கையகப்படுத்தி அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கடற்பகுதியில தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மிதக்கக்கூடிய பாலத்தை வந்து கட்டிட்டு இருக்காங்க அமெரிக்கா ராணுவம். கேட்டா வந்து என்ன சொல்றாங்க, காசாக்குள்ள உணவு கொடுக்கறதுக்குன்னு சொன்னாங்களா. அந்த மிதக்கக்கூடிய பாலத்தை வந்து இப்ப அவங்க வேலையை நிறுத்தி ஒரு நாலஞ்சு நாட்கள் ஆச்சு. ஏன்னா வந்து ஹமாஸ் வந்து மிரட்டி இருந்தாங்க, நாங்க வந்து அமெரிக்காவுடைய ராணுவத்தை அடிப்போம்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க பயந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து பின்வாங்கிட்டாங்க. அங்க இப்ப வந்து கட்டிட்டு இருந்த அந்த தளமும் என்ன இருக்குன்னா முடியக்கூடிய நிலைமையில முடியக்கூடிய நிலைமையில அப்படின்னு நிறுத்தப்பட்டிருக்கு. அங்க இப்ப வந்து அமெரிக்க ராணுவமும் இல்லாம இருக்காங்க. இந்த நிலைமையில அந்த இடத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஐந்து மோட்டார் குண்டு தாக்குதல் இன்னைக்கு முதல் தடவையாக போட்டிருக்காங்க அவங்களுடைய கட்டமைப்பை அழிப்பதற்காக. இனி வரக்கூடிய நாட்கள்ல இனி வந்து அந்த அந்த மிதக்கக்கூடிய பாலத்தும் சேர்த்தி அந்த மிதக்கக்கூடிய பாலம், அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தளம், அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள்னு சொல்லி அனைவரின் மீதுமே வந்து இனி தாக்குதல் செய்யப்படும் அப்படிங்கிறது முதல் கட்டமாக இவங்க இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. இதற்கு நடுவுல இந்த தாக்குதல்ல எவ்வளவு நாள் போகும்னு பார்த்தா ரஃபால வந்து ரெண்டு மாசத்துக்கு தாக்குதல் செய்யறதுக்காக இஸ்ரேல் இப்ப திட்டம் போட்டு வச்சிருக்காமா. இதுவரையும் வந்து ஆரம்பிச்சு ஒரு நான்கு ஐந்து நாட்கள் தான் ஆச்சு. ரெண்டு மாசத்துக்கு இன்னியுமே ரஃபால தொடரும்னு சொல்றாங்க. அதற்கு தான் வந்து இஸ்ரேலுடைய மக்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்பவே வந்து ரெண்டு வீடியோ வந்து ஹமாஸ் தரப்புல இருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டுலயுமே பார்த்தா பிணைக்கைதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க இஸ்ரேலுடைய வான் தாக்குதலின் காரணமாக. இப்பவே வந்து அங்க இருக்கவங்களா இறந்து கொண்டு இருக்காங்க. இவங்க வந்து இன்னும் ரெண்டு மாசங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பிணை கைதிகளுடைய குடும்பத்தினர்லாம் இந்த ஆட்சியை நம்ம கவிழ்க்கணும், கவிழ்த்து நம்ம வேற ஒரு ஆட்சியை கொண்டு வரணும், அப்படி இல்லாட்டினா இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவே கிடையாது, நெத்தன்யாகு அந்த பதவிக்காக தானே இத்தனை செய்யறாரு, அந்த பதவியிலிருந்து அவர் போகணும்னு சொல்லிட்டு அவங்க கடுமையான ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த செய்தியை கேட்டுட்டு அந்த இராணுவத்துலதான் வந்து யாரெல்லாம் உள்ள வந்திருப்பாங்களோ அவங்களுடைய பெற்றோர்கள்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஆறுநூறு பேர் சேர்ந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. யாருக்குன்னா அந்த இராணுவத்துடைய தளபதி அவர்களுக்கு எழுதி என்ன சொல்றாங்கன்னா, உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்க பிள்ளைகளை எதுக்கு நீங்க ரஃபாவில அனுப்புறீங்க, அவங்க ஏற்கனவே வந்து போர்ல வந்து மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கிறாங்க, அவங்கள நீங்க ரஃபாக்கு அனுப்புனது எங்களுடைய பிள்ளைகளை கொல்றதுக்காகத்தான், அதனால எங்களுடைய பிள்ளைகளை நீங்க திருப்பி அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து போரை கண்காணிக்கக்கூடிய ஆய்வு நிறுவனமும் என்ன சொல்றாங்கன்னா, அங்க ரஃபால வந்து உள்ள வந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவம்ல எப்படி இருக்காங்கன்னா ரொம்பவே பயந்த நிலைமையில மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாக இருக்காங்க. அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கும்போது பார்க்கும்போது போர் செய்யறதுக்கு தகுதியான மனநிலையோட இல்ல, எந்நேரமும் பயந்து கொண்டே இருக்காங்க, எப்படியாவது வெளியே போயிடணும்னு நினைக்கிறாங்க. இந்த போர் செய்யறதுலே அவங்களுக்கே விருப்பம் இல்லாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப வந்து கொரில்லா தாக்குதல் முறையை மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி அதை செய்து கொண்டிருந்தாங்க. இப்ப வந்து ரஃபால கொரில்லா தாக்குதல் முறையும் வந்து போய் கொண்டே இருக்குது. அவர்களுக்கு பொறி வச்சு அவர்களை உள்ளவரை வச்சு புடிச்சிட்டு இருக்காங்க. அல் சவுகா பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, ரஃபால நுழைஞ்ச இஸ்ரேல் ராணுவம் முதல்ல நூறு மீட்டர் அளவுக்கு முன்னேறி இருந்துச்சு, இப்ப முந்நூறு மீட்டர் அளவுக்கு முன்னேறி இருக்கு. அப்படி முந்நூறு மீட்டர் முன்னேறின அவங்க மேல வந்து மோட்டார் குண்டு தாக்குதல் எல்லாம் இன்னைக்கு நடந்திருக்குது, துப்பாக்கி சூடு நடந்திருக்கு, கொரில்லா முறையில வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கரீம் சலூம் கிராசிங் அந்த இடத்துல வந்து இவங்க ட்ரக்குகள்லாம் உள்ள விடாம வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அங்க இஸ்ரேல் ராணுவம் நிலை கொண்டிருக்கு. அந்த பகுதியிலையும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா மோட்டார் குண்டு தாக்குதலும் ஏவுகணை தாக்குதலும் பண்ணிருக்காங்க. அதுல மட்டுமே ஐந்து நபர்கள் வரையும் இறந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவர்கள். அப்ப கிடைக்கப்பட்ட தகவலின்படி பார்த்தாவே முப்பத்தி ஐந்து பேருக்கு மேல வந்து செத்திருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போதைக்கு இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.